ரோஹிணி மாட்டக்கூடிய நாள் வெகு விரைவில் வரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதி ரவியோட பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஸ்ருதி வந்து நான் அதிகமாக பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியும் கூட ரவி வந்து என்னால் ரிசைன்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல போக ஸ்ருதி கோவப்பட்டு நீ அந்த ரெஸ்டாரண்ட் விட்டு வரல அப்படின்னா நான் வேறு முடிவு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. எனக்கு என்னமோ ஸ்ருதி அம்மா ஆசைப்பட்ட மாதிரி ரவி ஸ்ருதியும் கொஞ்சம் பிரிஞ்சு தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கிறிஷ் வந்து 2 நாளாக அம்மா கூட இருக்கணும், அம்மா கூட தூங்கணும் அப்படின்ற ஆசையில் ரோகிணி ரூம் பக்கம் போயிட்டுருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டைம் மீனா பார்த்தாங்க, ஒரு வழியாக சொல்லி சமாளிச்சிட்டாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப கிறிஷ் வந்து அந்த ரூமுக்கு போக ரோகிணி வந்து அடித்து கிறிஷை வந்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த மீனா ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் ரோகிணி வந்து சமாளிச்சிட்டாங்க. ஆனால் மீனா அதை பார்த்துட்டு வந்து ஏன் அவனை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லை நான் அவனை அடிக்கலாம் இல்லை, அவனுக்கு வந்து இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, ஸோ அதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கிருஷிகிட்ட கேட்கும்பொழுதும் கிருஷியும் ஆமாம் அடிக்கிறன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் மீனாட்ட போயிட்டு இல்லை இல்லை நான் பாட்டிக்கு சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது மீனாவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. அதுக்கப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா வித்யாவை ஸ்க்ரீனில் காமிச்சிருந்தாங்க. ஸோ வித்யாவும் சரி ரோகிணி அம்மாவும் சொல்கிறது ஒரே விஷயத்தை தான். நீ எத்தனை நாளைக்கு இந்த உண்மையை மறைப்ப, நீ வந்து இப்போயே அந்த உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா ஸோ தண்டனை கம்மியாக இருக்கும், ஆனால் அவங்க மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எதையுமே கேட்குறதுக்கு ரோகிணி ரெடியாக இல்லை. அதனால் இப்போ ரோகிணி மாட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது மீனாவுக்கும் சந்தேகம் அதிகமாகுது. ஏன்னா கிறிஷ் வந்ததுலேருந்து அங்கே தான் போயிட்டுருக்கான், என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போது அவங்கள ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த உண்மையெல்லாம் வெளியே வர்றதுக்கும் சான்சஸ் நிறையவே இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாளைக்கு எபிசோடில் அந்த ரதியோட சொந்தக்காரங்களாம் வந்து என் பொண்ணு இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு விஜயாவை அடிக்க கை ஓங்கும் பொழுது மீனா செம மாசா உள்ள வந்து என்ன பேசிகிட்டு இருக்கும்பொழுது கை ஓங்குற அப்படின்னு ஒரு அறையும் கொடுத்து அவங்கள அடக்கிற போகிறாங்க. இந்த விஜயா தூக்கி வச்சு கொண்டாடின ரோகிணி ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும்பொழுது மீனா தான் உள்ளே வந்து செம்ம மாசா இப்போ விஜயாவை காப்பாற்றிருப்பாங்க. விஜயா இனிமேலாவது மீனாவை புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.